Hi friends, women's day ஸ்பெஷலாக என்னோடய ஹஸ்பண்ட் வந்து சண்டே உனக்கு நான் விருப்பப்பட்டது சமைச்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கடம்பா மீன் வாங்கிட்டு வந்தார். கடம்பா மீன் எனக்கு செய்யவே தெரியாது. அவருக்கு ரொம்ப பிடிக்கும், எனக்கும் ரொம்ப பிடிக்கும். வெளியில் சாப்பிட்ருக்கும். சரி நான் செஞ்சு தரேன் உனக்காக அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு வந்து செஞ்சு கொடுத்தாரு. அதாவது என்ன திருப்திப்படுத்தணுன்னு தான் அவரும் வந்து கூட வந்து செஞ்சார். வீக்லி ஒன்ஸ் வந்து இந்த மாதிரி எதனா ஒன்று நான் வந்து உனக்கு செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சு கொடுப்பாரு. வீக்லி ஒன்ஸ் இல்லைனாலும் மந்த்லி ஒன்ஸ் ஆச்சு அந்த மாதிரி செஞ்சு தருவார். அவர் டைமை பொறுத்து தான். அதாவது எல்லாருமே பார்த்தீங்கன்னா பெண்கள் தான் போய் அடுப்புக்கிட்ட போய் நின்று சமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு ரூல்ஸ் இருக்கக்கூடாது. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து ரெண்டு பேருமே வந்து சேர்ந்து சமைக்கும் போதும் அந்த சந்தோஷமே தனிதாங்க. அது இல்லாமல் வீக்லி ஒன்ஸ் எங்கன்னா வெளியே கூட்டிகிட்டு போகிறது, மந்த்லி ஒன்ஸ் எங்கன்னா வெளியே கூட்டிகிட்டு போகிறது, ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணும் போதும் இருக்கிற தனி சந்தோஷமே வேறு தாங்க. நம்ம என்னதான் வந்து காசு பணம்னு சொல்லிட்டு ஓடி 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 உழைச்சாலும் லாஸ்ட்டில் நம்மளுக்கு சந்தோஷம் தரப்போகிறது பார்த்தீங்கன்னா இந்த ஃபேமிலி தாங்க. அதாவது உங்களுக்கு ஒரு சின்ன கதை நான் சொல்ல போகிறேன். ஒரு ராஜா வந்து அவருடைய அரண்மனைக்கு போயிட்டு இருந்தார். அந்த போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு விவசாயி அவங்க குடும்பத்தோடு அவ்வளோ சந்தோஷமாக நடந்து போயிட்டுருக்காரு. சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டு புன்னகையோடு நடந்து போயிட்டுருக்காரு. அப்போது மந்திரியை பார்த்து ராஜா கேட்டார், எங்கிட்ட அவ்வளோ காசு பணம் இருக்குது, ஆனால் வந்து இந்த மாதிரி சந்தோஷம் வந்து என்கிட்ட இல்லையே, அவர்கிட்ட மட்டும் இருக்கே, என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. அதுக்கு அந்த மந்திரி சொன்னார், அவர் வந்து 99 மெம்பர்ஸ் கோல்டில் வந்து மெம்பராக இல்லை, அதுதான் காரணம். நான் அப்படின்னா என்னது அப்படின்னு சொல்லிட்டு ராஜா கேட்குறாரு. நான் சொல்கிறேன் உங்களுக்கு விளக்கமா, எனக்கு 99 கோல்டு காயின் மட்டும் எங்ககிட்ட கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு மந்திரி. அந்த கோல்டு காயினை வாங்கி எடுத்துகிட்டு போயிட்டு விவசாயியோட வாசலில் எடுத்துகிட்டு போயிட்டு வைக்கிறாரு. காலையில் விவசாயி எழுந்து அந்த கோல்டு மூட்டையை பார்த்துட்டு இது என்ன இவ்வளோ கோல்டாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியம் அடைகிறாரு. அதை பார்த்துட்டு எத்தனை கோல்டு காயின் இருக்குன்னு சொல்லிட்டு எண்ணி பார்க்குறாரு. அவரும் அவங்க ஒய்ஃபும் சேர்ந்து பார்த்தா 99 கோல்டு காயின் இருக்கு. 99 கோல்டு காயின் இருக்கே, ச்சே 100ஆக இருந்தால் நம்மளுக்கு நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. சரி நம்ம வந்து அதை 100ஆக ஆக்கிடுவோம், அதுக்காக நம்ம உழைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கஷ்டப்பட்டு இதுக்கப்புறம் நான் உழைக்க போகிறேன்னு சொல்லிட்டு அந்த ஒரு காயினுக்காக கஷ்டப்பட்டு உழைச்சாரு, ஓடினாரு, என்னென்ன வேலை செய்யணுமோ அது எல்லாத்தையுமே செஞ்சாரு. கொஞ்ச நாள் கழிச்சு அந்த ராஜா அந்த சைடு போறாரு. அந்த விவசாயியை பார்க்குறாரு. அந்த விவசாய முகத்துல சிரிப்பு இல்லை, புன்னகை இல்லை, ஃபேமிலி கிட்ட ஒரு லவ் இல்லை, எல்லாமே அவர்கிட்ட இருந்து போயிடுச்சு.
இதுதாங்க நம்ம எல்லாருமே பண்ணுற ஒரே ஒரு தப்பு. அதாவது ஏதோ ஒரு கோலை நோக்கி நம்ம ஓடணும், இதை செய்யணும் அதை செய்யணும்னு சொல்லிட்டு நம்ம எல்லாமே செய்கிறோங்க. அது கரெக்டு தான். பட் வந்து அந்த கோலுக்காக நம்மளுடைய நிம்மதியை சந்தோஷத்தை நம்ம இழந்துட்டுருக்கோன்றதை யாருமே வந்து புரிஞ்சிக்க மாட்றாங்க. இனிமேவாச்சு ஃபேமிலியோடு ஸ்பெண்ட் பண்ணுற டைமிங் அதிகப்படுத்துங்க. அதுக்காக வெளியில் போனால் தான் சந்தோஷம்னு இல்லைங்க. வீட்டிலே இருந்தால் கூட அந்த சந்தோஷம் கண்டிப்பாக வரும். எல்லாரும் சேர்ந்து சந்தோஷமாக ஒரு வேளையாச்சும் சாப்பிடுங்க. அதுதாங்க இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப சந்தோஷமே. உங்கள் ஃபேமிலி சந்தோஷத்துக்காக நீங்கள் ஒரு நாள் சமைச்சா தப்பு கிடையாதுங்க.
மாமா சமைச்சிட்டாரே.
கடம்பா வறுவல் ready.
Super, thank you my dearest.
ம். ம்.